ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் சிதம்பரம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எஸ்ஐ எக்ஸாமுக்கான அறிவியல் பாடத்தில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்பியல். எந்த ஆண்டு எஸ்ஐ அலகுமுறை பரிந்துரைக்கப்பட்டது? 1960. விண்ணியல் ஆரம் என்பது எவ்வளவு? 3.26 ஒளியாண்டு. அணுவின் உட்கருவின் ஆரம் எவ்வளவு? 10⁻¹⁵. பூமியின் பரப்பில் எடை என்பது எதற்கு நேர்த்தகவில் இருக்கும்? நிறைக்கு. மின்னோட்டத்தின் அலகு என்ன? ஆம்பியர். மின்னூட்டத்தின் அலகு என்ன? கூலும். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? கெல்வின். ஒரு மோல் என்பது எவ்வளவு? 6.023 × 10⁻²³. திண்ம கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? ஸ்டெரேடியன். ஒரு கேலன் என்பது எவ்வளவு? 3785 ml. முடுக்கத்தின் எஸ்ஐ அலகு என்ன? Metre per second squared. விசையின் எண் மதிப்பை அளவிட உதவுவது எது? நியூட்டன் இரண்டாம் விதி. நியூட்டன் இரண்டாம் இயக்க விதியின் சமன்பாடு என்ன? விசை = நிறை இன்டு முடுக்கம். விசையின் திருப்புத்திறன் என்பது எவ்வகை அளவு? வெக்டார் அளவு. சமநிலையில் உள்ள பொருளின் தொகுபயன் விசையின் மதிப்பு என்ன? சுழி. உந்த மாறுபாட்டிற்கு சமமானது எது? கணத்தாக்கு. கணத்தாக்கு விசையின் அலகு என்ன? கிலோகிராம் மீட்டர் வினாடி பவர் -1 அல்லது நியூட்டன் வினாடி.
அழுத்தத்தின் அலகு என்ன? பாஸ்கல் அல்லது Nm power of -2. SI அலகு முறையில் ஒரு ஆட்டம் என்பது எவ்வளவு? 1,00,000 பாஸ்கல் தோராயமாக. திரவ அழுத்தத்தில் உள்ள வேறுபாடுகளை அறிய உதவும் கருவி எது? மானோமீட்டர். ஃபாரன்ஹீட் அளவீட்டில் உறைநிலை புள்ளியின் அளவு என்ன? 32 degree Fahrenheit. Fahrenheit அளவீட்டில் ஆவியாதல் புள்ளியின் அளவு என்ன? 21.2 degree Fahrenheit. எந்த வெப்பநிலையில் நீரின் திட, திரவ மற்றும் வாயு நிலைகள் ஒன்றிணைந்து காணப்படும்? 273.16 கெல்வின். செல்சியஸ் அளவீட்டை கெல்வின் அளவீடாக மாற்றுவதற்கு உதவும் சமன்பாடு K equal to C plus 273.15. அனைத்து வகையான வாயுக்களின் அழுத்தமும் எந்த வெப்பநிலையில் சுழியாகிவிடும்? -273.15 degree Celsius. வெப்ப ஆற்றலின் எஸ்ஐ அலகு என்ன? ஜூல். ஒரு கலோரி என்பது எத்தனை ஜூல்? 4.189 ஜூல். ஒரு கிலோ கலோரி என்பது எவ்வளவு? 4200 ஜே. சார்லஸ் விதியின் சமன்பாடு என்ன? V by T is equal to மாறிலி. அவகேட்ரா விதியின் சமன்பாடு என்ன? V bar N is equal to மாறிலி. Thank you.